நண்பர்களை நேர்ந்த நேயர்களை வணக்கம் ஒரு நேயர் கேட்டிருந்தாங்க ஒயிட் ஹேர் அவங்க பையனுக்கோ பொண்ணுக்கோ வந்து ஒயிட் ஒயிட்டுகார் இருக்கான் இளநரை சொல்றாங்க அந்த இளநரை எதனால வருது அப்படின்னு சொன்னாலும் அவங்களுக்கு பித்தம் அதிக மருக்கத்தினாலேயோ பித்த அதிகமாக வரலாம் இதுல வந்து அல்லது உங்களுக்கு பாரம்பரியமாக வரலாம் அல்லது அவங்க தேய்க்கிற எண்ணெய் வந்து சரியில்லாத எண்ணெய் என்பதனால கூட வரலாம் ஸோ இதுல இந்த இளநறையை போக்குவதற்காக மிக முக்கியமான புள்ளி வந்து ஜிபி டுவெண்ட்டி கால்குலேட் வண்டி அந்த புள்ளியினுடைய இமேஜை வைக்கிறேன் அதை நீங்கள் வந்து பார்த்துட்டு அதில் வந்து அழுத்தம் கொடுத்துருங்க அக்கப்பஞ்சர் படிச்சிருந்தா அக்கூப்பஞ்சர் பண்ணிக்கிறேங்க அது இல்லாமல் எங்களோட நேச்சுரல் ஹேர் ஆயில் இருக்கு இல்லையா அது சிக்ஸ் மந்த் ஒரு சிக்ஸ் மந்த்த்ஸ் இங்கே தொடச்சி அதை யூஸ் பண்ணிக்கலாம் இந்த இளநரை வந்து போய் கருப்பை மாறிடும் சோ இத வந்து ஒரு ஒரு நேயர் வந்து என்னுடைய நேயர் கஸ்டமர் அவங்க வந்து இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு இளநிறைய தெரியா போயிடுச்சு நாங்க தொடச்சி ஆறு மாசம் யூஸ் பண்ணோம் இந்த வெள்ளை முடியெல்லாம் வந்து மாறி கருக்க முடியா வந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க அதனால இந்த அக்கம் கொஞ்சம் பாயிண்ட்ஸையும் போட்டுக்கோங்க அது இல்லாம வந்து கேத்திரி கேட்டன் போட்டுக்கலாம் இந்த ஹேரை வந்து நல்லா மெயின்டைன் பண்றதுக்கு கேத்திரி கேட்டன் அப்படிங்கிற அக்கம் கொஞ்சம் பாயிண்டை போட்டுட்டு டிபி டுவெண்டியை இளநிலை மாத்திரை டிபி டுவெண்டியாக கொஞ்சம் பயணி போட்டுட்டு நீங்கள் எங்களுடைய ஹேர் ஆயில் பயன்படுத்திக்கலாம் டெஃபினட்டாக அந்த இளநிலை மாறி போயிடும் இதை செஞ்சு பாருங்கள் நிச்சயம் இது பயனுள்ளதாக இருக்கும் பயனுள்ள குறிப்பாக இருக்கும் இதை வந்து உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினருக்கும் அனுப்பி வைங்க நன்றி வணக்கம் சந்திப்போம் அடுத்த வீடியோவில் இந்த ஜிபி டுவெண்ட்டி அதாவது கால்பிலா டுவெண்ட்டின்னா வெரி வெரி இம்பார்ட்டண்ட் பாயிண்ட்டு ஃபார் கிரே ஹேர் அதாவது என்ன சொல்லணும்னு சொன்னால் இலவ வெள்ள வெள்ளை முடிவு இந்த பாயிண்ட் தான் மிக மிக நல்ல பாயிண்ட்டு இது வந்து காதலுடைய கீழ் மட்டலில் இருந்து பல்ல இருக்கும் அதுலேருந்து ரெண்டு கட்டை விரல் அளவு முன்பக்கம் உள்ளது இது கிட்னி திரும்பி பார்த்திங்கன்னா இந்த மீடியல் மேலையில் உள்பக்க கணக்கால் இருக்கும் அந்த கடுக்கால் கீழே பக்கத்தில் ஒரு பள்ளம் இருக்கும் அந்த பள்ளம் தான் இந்த படத்தில் காட்டிட்டு பாருங்க கேத்திரில் போடுறப்போ உங்களுக்கு வந்து ஹேர் ஃபாலிங் குறையும் இந்த கிரே ஹேர் வந்து சரியாகப்புறத்துக்கு உதவி புரியும் ரொம்ப நல்லா அற்புதமான பாயிண்ட்டு இது கிட்னி சம்பந்த நோய்களையும் குணப்படுத்தும் இந்த கேட்டேன் பார்த்தீங்கன்னா காலைல மடக்கினாக்க உள்பக்க மடிப்பு எல்லாம் இருக்கு இல்லையா அதில் தான் அந்த இருக்குது இதுவும் இந்த கிரே வந்து சரி பண்ணுறதுக்கு உதவி புரியும் அது இல்லாமல் இது வந்து கேட்டன் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் உங்களை வந்து ஹேர் ஃபாலிங் ஹேர் ஃபாலிங்கை அரெஸ்ட் பண்ணும் முடி வளருவதை ஊக்குவிக்கும் முழங்கால் மூட்டோள் சரியா போகும் அது மாதிரி எண்ணற்ற பயங்கள் இருக்கு இதை அவங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் இந்த மூணு புள்ளியும் வணக்கம் இது வந்து நம்ம நேசம் ஹேர் ஆயில் இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்துறதுன்னு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும் முடி முளைக்க ஆரம்பிக்கும் முடி திக்காக இருக்கும் பல பயன்படுத்திருக்கும் டேன்ட்ராப் வந்து போயிடும் சொன்னால் நேசம் ஷாம்பு இதை வந்து ஆளுகர ஷாம்பு இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும் போயிடும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும் உதிர் முடி உது தடுக்கும் அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பாத்தீங்கன்னா பிளாக் ஹென்னா பவுடர் இதை வந்து நீங்க பயன்படுத்தீங்கன்னு சொன்னா இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளையும் பெண் கிடையவே கிடையாது அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நேசம் மூலமாக நான்கு புத்தகங்கள் எழுதியிருக்கோம் இது ஒரு புத்தகம் இந்த புத்தகத்துல அகுப்பஞ்சர பத்தி அகுப்பஞ்சர பத்தி இசை இருக்கும் அடுத்து வந்து இந்த டிப்ளமோ அகுப்பஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது இந்த ரெண்டு பாத்தீங்கன்னா அனடாமிக் பிசியாலஜி இன்னொன்னு வந்து கேள்விப்பதி இது நாலு புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வழக்கப்படி கொள்கிறோம் நன்றி வணக்கம் கண்டிப்பாக மர்தேவி